வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆரோக்கியமாக மனிதன் வாழ அபூர்வ தகவல் என்கிற இந்த தினசரி ஒரு தகவலை நாங்கள் எங்கள் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல், மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு பகுதியிலே போய்கொண்டிருக்கும். போய்கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை நேர்கோட்டுக்கு அவன் எப்படி எடுத்துக்கொள்கிறானோ அதுதான் அவன் வாழ்க்கை சமநிலைப்படுத்தப்படும். சமநிலையான வாழ்க்கையை நாம் எவ்வாறு தேர்ந்தெடுப்பது, அதை எங்கே கொண்டு போவது, எப்படி அதை வழிநடத்துவது என்பதெல்லாம் உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அந்த வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த வேண்டுமேயானால் மனிதனிடத்திலேயே தான் அந்த வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த முடியும். அப்படி இல்லை என்றால் அவன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த முடியாது. என்னை பொறுத்தவரை உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஒரு வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த முடியும். உடம்பு ஆரோக்கியமாக இல்லை என்றால் நிச்சயமாக வாழ்க்கையை ஒழுங்குபடுத்த முடியாது. ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த வாழ்க்கையை எப்படி நாம் செப்பனிட வேண்டும் என்றால் அதுதான் மனித வாழ்க்கையிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய அன்றாட ஒரு வியூகம். அந்த வியூகத்தை நாம் உங்களுக்கு சொல்வதற்கு முன்னாடி ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு போதையும் குடியும் போட்டி போட்டிருக்கிறது. போதை சொல்லி இருக்கிறது குடியிடத்திலே, நீ குடித்து பார், நான் உன்னை வந்து மிஞ்சி காட்டுகிறேன் என்கிறது. அப்ப குடி சொல்லி இருக்கிறது, நான் குடித்தால் தானே என்னை மிஞ்சுவாய், இல்லை என்றால் நீ மிஞ்ச முடியாது என்று சொல்லி இருக்கிறது. அப்பொழுது போதைக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. நீ குடித்தாலும் குடிக்கவில்லை என்றாலும் போதை என்பதை நான் ஒரு மனிதனுடைய உடம்பிலே கலந்து அவனை படாத பாடுபடுத்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறது போதை. நான் குடித்தால் தானே நீ படாத பாடுபடுத்துவாய், நான் குடிக்கவில்லை என்றால் எப்படி நீ படாத பாடுபடுத்த முடியும் என்று குடி சொல்லியிருக்கிறது. ஆக போதைக்கும் குடிக்கும் சண்டை வருகின்ற நேரத்தில் யார் அதிலே ஜெயிப்பா, யார் அதிலே தோப்பா? நினைத்து பார்த்தால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். குடியும் தோக்காது, போதையும் தோக்காது. அதை குடிக்கக்கூடிய மனிதன் உடம்புதான் தோற்கும். அதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் குடிக்கிறீர்கள், எதற்காக குடிக்கிறீர்கள், குடிப்பதினால் உங்களுக்கு என்ன ஆகப் போகிறது? அந்த போதையினால் உங்கள் குடும்பம் தான் அழியும். அந்த போதையினால் உங்கள் குடும்பம் தான் நடுத்தெருவுக்கு வருங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் போதையில் அப்படியே அப்படி இப்படி இப்படி இப்படின்னு போகலாம். ஆனால் குடியில் ஒருத்தர் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லி சொல்லட்டலாம். ஆனால் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால்தான் உங்களுடைய எதிர்கால வாழ்வையும் உங்களுடைய சந்ததியும் காப்பாற்ற முடியும்.
குடியும் போதையும் இரண்டும் போட்டி போட்டுக் கொண்டு உங்கள் உடம்புக்குள்ளே வறுமையானால் கடைசியிலே சிக்கல் சிக்கலாக சுக்குநூறாகுவது உங்க உடம்பு. உங்களுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால்தான் இந்த நாட்டிலே நலமாக வளமாக இதமாக வாழ முடியும். ஆகவே நான் சொல்வது, குடியை நிறுத்துங்கள், போதையை கைவிடுங்கள். உங்கள் உடம்பை காத்தால் இந்த நாடு நல்லா இருக்கும், நாட்டு மக்கள் நல்லா இருப்பார்கள், உங்க குடும்பமும் வாழும் என்பதை இந்த நேரத்தில் இன்றைய தகவலாக உங்களுக்கு சொல்லுகிறோம். அடுத்த தகவலுக்கு பின்னர் அடுத்த நாள் சந்திப்போம். வரட்டுமா? வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம்.